கர்த்தருக்கு பிரியமானவரே, உலகத்தில் இருப்பனை பார்க்கும் உங்கள் இருப்பை பெரியவர் என்று வேதம் சொல்கிறது. நாம் நம்முடைய பிரச்சனை சூழ்நிலை பெரிதாக பார்க்கிறோம். நாம் நமக்கு விரோதமாக எழுமின சத்துருக்கள் செய்த செய்வினை சொல்லி அதை பெரிதுபடுத்தி அந்த குழப்பத்திலே வாழ்ந்து வருகிறோம். பிசாசின் தந்திரம் அதுதான். ஏனே நம்ம ஆவிக்குரிய வாழ்க்கை முன்னேற முடியாமல் தடுப்பதுதான் அவனுடைய திட்டம். இதற்காக பல மனுஷன் நமக்கு விரோதமாக எழுப்புகிறான். ஆனால் அதனால் சரீரத்தில் வேதனை கொடுத்து நோய்களை கொடுத்து அதையே சிந்தித்து வைத்து அந்த குழப்பத்தை நம்ம வாழ வைப்பதுதான் அவனுடைய திட்டம். ஆனால் வேதம் என்ன சொல்கிறது? உலகத்தில் இருப்பவனே உங்களுக்கு பெரியவர் என்று. நாம் சூழ்நிலை பிரச்சனை பெரிதாக பார்க்கிறோம். ஆனால் ஆண்டவரை பெரிதாக நாம் பார்ப்பதில்லை. நம் சூழ்நிலை பிரச்சனையும் அவரால் மாற்ற முடியும் என்றும் பார்ப்பதில்லை. நம் பிரச்சனையை பெரிதாக பார்த்துவிட்டு நம் பக்கத்தில் இருக்கும் பெரியவரை நாம் மறந்து விடுகிறோம். பிரச்சனையை பார்ப்பதை விட்டுவிட்டு பெரியவரை பாருங்கள். மலை போல் இருக்கும் உங்கள் பிரச்சனை ஒன்றுமில்லாமல் போய்விடும். லேயனுக்குள்ளே ரெண்டாயிரம் பிசாசுகள் இருந்தன. ரெண்டாயிரம் பிசாசை துரத்தின கர்த்தர் உங்களுக்கு விரோதமாக எழும்பின பத்து சத்துருவை துரத்த முடியாதா என்ன? புலம்பிக் கொண்டே இருக்காதீர்கள். உங்கள் பெரியவரை பாருங்கள். உலகத்தில் இருப்ப என்னில் இருக்க பெரியவர் என்ற வார்த்தையை அறிக்கை செய்து உங்கள் பிரச்சனை சத்துருக்களை மேற்கொள்ளுங்கள்.